Hi friends, welcome to Jaya's Garden. நமக்கு ஒரு சின்ன அப்டேட்டு. கல்யாண முருங்கை வந்து முள் முருங்கை, கல்யாண முருங்கைன்னு சொல்லக்கூடியதை வந்து நம்ம ஒரு சிஸ்டர் வந்து நமக்கு ஒரு அவ்வளோ தண்டி தண்டி கட்டிங்ஸுங்க, அவ்வளோ கட்டிங்ஸ் அனுப்பி கொடுத்தாங்கங்க. ஃப்ரீயாக கொரியர் கூட வாங்கிக்காமல் கட்டிங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கட்டிங்கும் என்னமோ இருக்குங்க. ஒவ்வொன்றும் விரல் தண்டிக்கு அனுப்பி கொடுத்தாங்கங்க. ஆனால் ஒன்று கூட வரலை. இன்னைக்கு தான் பிடுங்கி போட்டிருக்கேங்க. இங்கே பாருங்க, எல்லாத்தையுமே பிடுங்கிட்டேன். ஏன்னா பச்சையும் இல்லை. இங்கே பாருங்களேன், ஒரு மாதிரி அந்த பகுதியே ஒரு மாதிரி உளுத்த மாதிரி ஆகி சுத்தமாக பச்சையே இல்லாமல் காஞ்சி போயிடுச்சு. ஏன்னு தெரில. எப்போவுமே வந்து கட்டிங்ஸ் விரல் தண்டி இருந்தால் நல்லா வரும் அப்படின்னு தான் நம்ம பார்த்துருக்கோம். பட் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணியிருக்கேன், ஒன்று கூட வரல. ஆனால் ஒருத்தங்க வந்து நமக்கு ஒரே ஒரு முள்ளு முருங்கையினுடைய விதை கொடுத்தாங்கங்க. ஒரு ஒரே ஒன்று வருமா அப்படின்னு டவுட்டாக இருந்தது. பார்த்தா அந்த ஒரு விதை முளைச்சிருச்சு. ஸோ முள்ளு முருங்கையினுடைய விதையினுடைய முளைப்பு தன்மை வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு விதை தான் எனக்கு கிடச்சிச்சு. அந்த ஒரு விதையை போட்டேன், வந்துடுச்சு. ஆனால் அதனுடைய கட்டிங்ஸ் இத்தனை கட்டிங்ஸ் வச்சேன், வளரலை. ஸோ அந்த கட்டிங்ஸ் வாங்கி வைக்கிறவங்க என்ன மாதிரி பண்ணணும்? ஏன்னா இப்போ கொரியரில் வாங்கியிருக்கேன், நல்ல ஹெல்த்தியாக தண்டியாக அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் வ வளரலை. ஸோ அப்போ வாங்குறவங்க இல்லை இப்படி கொடுக்குறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, கொஞ்சம் தண்ணியில் போட்டு அதை கொஞ்சம் வேர் வர வச்சு, இல்லை ஒரு மண்ணில் வச்சு வேர் வர வச்சு அதுக்கப்புறமா யாருக்காவது நீங்கள் ஷேர் பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்ல வரேன். இல்லையா சீடு கொடுத்துருங்க, பெஸ்ட்டு. ஒரு சீடு தாங்க கிடச்சிச்சு. அந்த ஒரு சீடு அழகாக முளைச்சிச்சு. ஸோ இதுவே போதும் நமக்கு. இதை வச்சு எப்படியாவது நான் காப்பாற்றலை. ஏன்னா ஓரளவு நல்லா பெருசாக தான் வளர்ந்துட்டாங்க. ஆனால் என்னென்னா வளர்ந்ததுக்கப்புறம் இலைகள் முழுக்க ஓட்டை ஓட்டையாக ஆகி கருப்பு கருப்பாக ஆச்சு. ஸோ அந்த இலைகளை மட்டும் ப்ரூன் பண்ணி விட்டுருக்கேன். ப்ரூன் பண்ணி விட்டாவே ஆட்டோமேட்டிக்காக அது நோயாக இருந்தாலும் சரி, இல்லை புழுவாக இருந்தாலும் சரி, திரும்ப அவங்க ரெக்கவர் ஆகி வந்துடுவாங்க. ஸோ ஒன்று இருந்தாலும் காப்பாற்றிடலாம், நோ ப்ராப்ளம் இல்லை. என்னுடைய அனுபவத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு அந்த அனுபவம் வந்து பயனுள்ளதாக இருக்குங்கிறதுனால ஓகே. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க.